விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழைனை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நிறையா நண்பர்களுக்கு. Sumitomo max அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த Sumitomo max வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா களைக்கொல்லிகள் கூடயும் கலந்து பயன்படுத்துகிறோம். உதாரணத்துக்கு கிளைசல் கூட கலந்து பயன்படுத்துகிறோம், gramathan கூட கலந்து பயன்படுத்துகிறோம், கிளைஃபோசினேட் அமோனியம் அந்த ஃபெரியோன்னு சொல்லக்கூடிய அந்த மருந்தோட கலந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா Sumitomo max. Okay, அந்த களைக்கொல்லியை தனியாக அடித்தா கேட்குமா கேட்காதா? அந்த களைக்கொல்லியோட உண்மையான டோஸ் என்ன, எவ்வளோ மிக்ஸ் பண்ணணும், இப்போ இந்த களைக்கொல்லி கூடலாம் கலந்து அடிக்கிறது ரெக்கமெண்டடா இல்லை நாமளாக பயன்படுத்தணுமா, அது மாதிரி இப்படி பல கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு இந்த Sumitomo max அப்படிங்கிறது Sumitomo கம்பெனியிலிருந்து வரக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ max அப்படின்னு சொல்லி தான் நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்போம். இதோடைய ஒரிஜினல் பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃப்ளிமோ FLUMIOXAZIN, ஃப்ளமோக்சின் 50% SC. ஓகேங்களா, சால்யூபிள் கண்டென்ட், இதுதான் வந்து இதோட பேர். என்ன முறையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட தடன்னு லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே அந்த விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, விளக்கெண்ணெயை ஊற்றினா இப்படி வளவலன்னு இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இதோடைய கண்டிஷன் இருக்கும். ஓகேங்களா? முக்கியமாக இதை வந்து அக்ரிகல்ச்சரல் அண்ட் சீ herbicide அப்படிம்பாங்க. அதாவது விவசாய நிலம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கடல் சம்பந்தமான களைகளை கொல்லக்கூடிய வேலையை செய்யக்கூடியது தான் Sumitomo max. ஓகேங்களா? இதை வந்து போஸ்ட் அண்டு ப்ரீ எமர்ஜென்சி அப்படிம்பாங்க. போஸ்ட்னா நம்ம பயிர் பண்ணுறதுக்கு முன்னாடி, பயிர் பண்ணதுக்கு அப்புறமும் இந்த களைக்கொல்லிகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். இது வந்து செலக்டிவ் அண்டு சிஸ்டமிக் herbicide. செலக்டிவ்னா குறிப்பிட்ட களைகளை கண்ட்ரோல் பண்ணும், அது வந்து சிஸ்டமிக்காக அதாவது ஊடுருவி பாஞ்சு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் Sumitomo max. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம சல்பேட்டு போடுறோம், உப்பு போடுறோம், அதற்கு பதிலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் விஷயம் என்ன அப்படின்னா, Sumitomo max அப்படிங்கிறதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு களைக்கொல்லி தான். இந்த ஒரு விஷயத்தை நம்ம முன்ன புரிஞ்சுக்கணும். Sumito max அப்படிங்கிறதே ஒரு களைக்கொல்லி. இது வந்து செலக்டிவ் ப்ளஸ் சிஸ்டமிக், குறிப்பிட்ட பயிர்கள் மேலே படும்போது அதை கொல்லும், மற்ற பயிர்களை எதுவுமே கொல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மேக்சிமம் எல்லா வகையான களைகளையுமே, ப்ராட் லீஃப் அதாவது அகன்ற இலை களைகளாக இருந்தாலும் சரி, கூரை மாரி குச்சி குச்சா வரக்கூடிய களைகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இது சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன மருந்தோட கலந்தடிச்சு தான் நம்ம பார்த்துருக்கோம். இது தனிப்பட்ட முறையிலே கேட்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரினா, இந்த குப்பைக்கீரையாக இருக்கட்டும், அந்த நெல்லிக்கீரை, கோழிக்கீரை, பசலை, இந்த பண்ணைக்கீரை, காணவாழை அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில பகுதிகளில். இன்னொரு இடத்துல சொடக்கு தக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க, புண்ணாக்கு கீரை, இதுமாரி நிறைய வகையான களைகளை இதை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த கோரையாக இருக்கட்டும், அமுக்கானாக இருக்கட்டும், இந்த வெள்ளை பூண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா Sumitomo மேக்ஸை நம்ம தனியாக அடித்தாலே வந்து கண்ட்ரோல் ஆகும். எதற்காக இது கூட மற்றதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அடுத்த ஒரு கேள்வியாக இருக்கும். அதற்கு முன்னாடி இதோட டோசேஜ் அப்படின்னு சொல்லி, அதாவது கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய கிராப் என்ன அப்படின்னா சோயாபீன்ஸ்க்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா Sumitomo max வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டட் பை கம்பெனி சைடில். ஏன்னா நம்ம அஃபிஷியல் வெப்சைட்டில் செக் பண்ணுறப்ப Sumitomo max வந்து சோயாபீன்ஸுக்கு தான் 200 லிட்டர் தண்ணிக்கு 100 ml கலந்து ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சொல்லியிருக்கிறது. பட் அதை நம்ம ஃபாஸ்ட்டாக ஒர்க் அவுட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மற்ற களைக்கொல்லிகள் கூட நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உதாரணத்துக்கு கிளைசலாக இருக்கட்டும், கிராமசனாக இருக்கட்டும், ஃபெரியோவாக இருக்கட்டும், இதை கூட எல்லாமே நம்ம தேவைகளுக்காக நாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான். இதில் வேற ஒன்றும் பெரிய விஷயங்கள் கிடையாது. எந்தெந்த மருந்து கூட எப்படி எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? இப்படி இருக்கிறப்ப நான் ஒரு சின்ன வேலையை பார்த்து வச்சேன். என்னன்னா sumi max வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா 1 லிட்டர் கிளைசல் கிராமசன் அதுமாரி இதுக்கு அப்படியே 10 ml ஊற்றிடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நான் கொஞ்சம் வித்தியாசமாக 10 லிட்டர் தண்ணிக்கு 1.5 to 2 ml அப்படிங்கிற கணக்கில் ஊற்றினேன். ஊற்றி ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் அடித்து பார்த்தேன். 10 லிட்டர் தண்ணிக்கு மட்டும் ஊற்றி எங்கள் கடைகளை சுற்றி அடித்து பார்த்தேன். எல்லா பில்லுமே செத்து போச்சியா. எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சு. டேய் என்னடா இது அப்படிங்கிற அளவுக்கு எனக்கே ஆயிடுச்சு. மேக்ஸிமம் எல்லா களைகளுமே கண்ட்ரோல் ஆகிடுச்சு. கூட வந்து இன்னொரு பக்கத்தில் கிராமசனை லைட்டாக தனியாக அடித்து பார்த்தேன். அது வந்து உடனே பொடிய ஆரம்பிச்சிச்சு. இந்த இப்போ கிராமசனும் Sumitomo மேக்ஸும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வேலைகளை செய்யுது. ஓகேங்களா? என்ன இந்த சுமிட்டோ மேக்ஸும் ப்ளஸ் இந்த ஃபெரியோ இதெல்லாம் மற்ற மருந்துகளோட மிங்கிள் ஆகும்போது இப்போ ஃபெரியோலாம் வந்து கேட்கறதுக்கு 10 நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அவங்களே. பட் விவசாயிக்கு அந்த அளவுக்கு பொறுமை கிடையாது. உடனே கேட்கணும். பிள்ளை சாவுல சாவுலம்பாங்க. என்னடா வழி? கிளைசலுக்கும் அதே தான், எப்படியும் 8 to 10 நாள் ஆகும் வேலை செய்ய ஆரம்பிக்க. சாகுல சாகுலம்பாங்க. என்னடா வழி, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப ஒரே வேலை தான். சிம்பிளாக என்ன முடிச்சிடுறாங்கன்னா உடனே கேட்கக்கூடியது என்ன, gramathan. gramathan அடின்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. gramathan அடிக்கிறவங்க எதுக்கு கிளைசலுக்கு வர போகிறாங்க? அப்போ வேற என்ன பண்ணலாம்? இதேமாரி இருக்கக்கூடிய வேற கெமிக்கல், இதேமாரி இருக்கக்கூடிய வேற கெமிக்கல் அப்படின்னா Sumitomo max. Sumi Max வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 3 நாள்லேயே கேட்க ஆரம்பிச்சிடும். கிளைசல் மாரியே எதுவும் வேலை செய்யும் அப்படின்றாங்க. உடனே இதை மிக்ஸ் பண்ணி அடிக்கும் போது மேலே இருக்கக்கூடிய பில்லு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு சாக ஆரம்பிச்சிடும். ஒளிச்சேர்க்கையெல்லாம் ஸ்டாப் ஆகி சாக ஆரம்பிச்சிடும். அடியில் உடனே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செலக்டிவ் சிஸ்டமிக் அப்படிங்கிறதுனால செலக்டிவாக மேலே இருக்கிற எல்லா களைகளையும் கொண்டுட்டு கீழே சிஸ்டமிக்காக ஊடுருவி வேர் வரைக்கும் போய் எல்லா களைகளையுமே கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருது. இப்போ கிராம்சன் அடித்தோம்னா 3வது நாள் இல்லை 4வது நாள் எல்லாமே சாக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அடுத்து ஒரு 10-15 நாட்களில் வந்து முளைச்சி வர ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அடிக்கும் போது 3 நாளில் gramathan செய்யக்கூடிய வேலையை sumi max செஞ்சிருது.
அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கிளைசலாக இருக்கட்டும் இல்லை ஃபெரியோவாக இருக்கட்டும் 10 நாளில் கேட்க ஆரம்பிக்குது இல்லையா? அப்போ வந்து ஏழாவது நாள் 8வது நாள் gramathan அடித்தா லைட்டாக துளிர் விட ஆரம்பிக்கும். அந்த இடத்துல வந்து இதுங்களோட வேலையை காட்ட ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்ட்ரா ஒரு 5 நாள் 20 நாள் வந்து கேட்க ஆரம்பிச்சிருது. இதுதான் ஒரு பெரிய வித்தியாசம், வேறு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? நான் சுமி மேக்ஸை தனியாக அடித்து இந்த ஒரு ரிசல்ட்ஸை பார்த்தேன். நீங்கள் Sumitomo max இதுமாரி தனியாக அடிச்சிருக்கீங்களா, இல்லை இதில் இருந்து உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கா என்ன அப்படிங்கிறத நமக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இது மாதிரி வேறு ஏதாவது நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதாவது sumi max மாரி இது மாதிரி ஒரு இதை விஷயத்தை கலந்து அடிக்க சொல்கிறாங்க, அதை அடிக்கலாமா அடிக்கக்கூடாதா, இல்லை இந்த ஒரு மருந்து இருக்குது இந்த மருந்தை நாங்கள் ஸ்ப்ரே பண்ணலான் இருக்கோம், பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நமக்கு வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அந்த மருந்தை பற்றி நிறையா ஸ்டடி பண்ணிவிட்டு உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இதற்கு முன்னாடி sumi max வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சல்பேட் கலக்கிறதுக்கு பதிலாக கலந்துக்குங்க, உப்பு கலக்கிறதுக்கு பதிலாக கலந்துக்குங்க, இந்த மருந்து கலக்கிறதுக்கு பதிலாக கலந்துக்குங்க, அந்த மருந்து கலக்கிறதுக்கு பதிலாக கலந்துக்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் யாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலான விஷயத்தை நமக்கு சொல்ல கிடையாது. ஸோ அந்த விஷயம் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு Sumito max வந்து பர்ஃபெக்டாக எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் தெரியல அப்படின்னாலும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சிருக்கும். நன்றி.